நம்ம விராட் கோலி அவரையே அவமானப்படுத்திய அபிஷேக் சர்மா, ஆனால் பதிலுக்கு அப்படி எதுவும் செய்யாம பதிலுக்கு கோலி அவர் செஞ்ச ஷாக்கான செய்கை, ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓடி வந்து கோலி அவர் காலில் விழுந்து மன்னிப்பே கேட்டிருக்காரு அபிஷேக் சர்மா. ஸோ இதை பார்த்தா விராட் கோலி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமான ஷாக். ஏன்னா விராட் கோலி அவரை அவமானப்படுத்தினா அவ்வளவு லேஸில் விட்டுட மாட்டார் கோலி. ஆனாலுமே கோலி ஏன் இப்படி செஞ்சாரு அப்படின்னு கோலியை பார்த்து தற்போது எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. அதாவது நேற்று ஹைதராபாத் ஆர்சிபி இரண்டு பேருக்கும் இடையே முக்கியமான ஐபிஎல் ஆட்டம் லக்னோவில் நடந்திருந்தது. ஸோ இந்த மேட்ச்ல ஆர்சிபி அணி தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனாலுமே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஹைதராபாத் அணி பக்கம் முக்கியமான பேட்டிங் இன்னிங்ஸ் அபிஷேக் சர்மா ஓபனரா இறங்கி பொளந்து கட்டிட்டாரு. இப்படி இருக்க அபிஷேக் சர்மா அவருடைய விக்கெட் விழுந்தப்ப கோலி வழக்கம் போல ஒரு முக்கியமான ஒரு விக்கெட் விழுந்துச்சுன்னா கோலி எப்பயுமே அக்ரெசிவான செலிப்ரேஷனை தான் அவர் ஈடுபடுவார். அதே மாதிரி தான் கோலி கொஞ்சம் ஓவரா அபிஷேக் சர்மா அவர் முன்னாடியே போய் ஒரு பெரிய செலிப்ரேஷன்ல ஈடுபட்டாரு. இது அபிஷேக் சர்மா அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல விராட் கோலி அவருடைய விக்கெட் விழுறப்ப அபிஷேக் சர்மா பதிலுக்கு கோலி அவர் செலிப்ரேட் பண்ணது போல அபிஷேக் சர்மா அவரும் ஒரு பயங்கரமான அக்ரெசிவ் செலிப்ரேஷனை கோலி முன்னாடி அவர் கொண்டாடினாரு. இப்படி இருக்க ஆட்டம் முடிஞ்சிருச்சு, ஆர்சிபி அணியும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. எல்லா பிளேயர்களுமே ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு வர்றப்ப ஹைதராபாத் அணியில இருக்கிற எல்லா பிளேயர்களுமே கோலி அவர்கிட்ட ஷேக் ஹேண்ட் கொடுக்குறப்ப அவங்களுடைய கேப்பை கழட்டிட்டு ஒரு மரியாதையோட கோலி அவருக்கு கை கொடுத்தாங்க. ஆனா அபிஷேக் சர்மா அவர் ஒருத்தர் மட்டும்தான் கேப்பை கழட்டாம ஒரு திமிராக தனாவுட்டாக அபிஷேக் சர்மா கோலி அவர்கிட்ட அவர் ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அது எதையுமே கோலி அவர் மனசுல வச்சுக்காம வழக்கம் போல சிரிச்ச முகத்துடன் அபிஷேக் சர்மா அவருக்கு ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுத்து முதுகையும் தட்டி கொடுத்து அபிஷேக் சர்மா அவருக்கு ரொம்ப பெரிய ஷாக்கை கொடுத்திருக்காரு விராட் கோலி. இதை சற்றே எதிர்பார்க்கல அபிஷேக் சர்மா. ஏன்னா கோலி அவருடைய விக்கெட்டுக்கு அவர் முன்னாடியே போய் பயங்கரமா செலிப்ரேட் பண்ண அபிஷேக் சர்மா, ஆனா அது எதையுமே ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மனசுல வச்சுக்காம ஒரு நல்ல இதயத்தோட விராட் கோலி வந்து அபிஷேக் சர்மா அவருக்கு கை கொடுத்துட்டு போனது அபிஷேக் சர்மா அவருடைய தவற அவரை உணர வச்சிருக்கு. அதனால அதுக்கப்புறமா உடனே விராட் கோலி அவர்கிட்ட போய் காலில் விழுந்தே மன்னிப்பு கேட்டிருக்காரு. தான் செஞ்சதுதான் தவறு அப்படின்னு அபிஷேக் சர்மா ஓடி வந்து கோலி அவருடைய காலை தொட்டே மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தற்போது வைரல் ஆகிக்கிட்டு வருது. என்னதான் மேட்ச் நடக்கிறப்ப சண்டைகள் சில நடந்தாலும் ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு கோலி சகஜமா நடந்துகிட்ட இந்த விஷயம் ரசிகர்கள் எல்லாருமே அவரை பாராட்டிக்கிட்டு வராங்க. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.